ஓகே, நன்றி நன்றி.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற நிர்வாகிகள் ஒருவரான அண்ணன் செல்வம் அவர்களுடைய பிறந்த நாள் கடந்த 29 பங்குனி மாதம் 2025 இடம்பெற்றிருந்தது. அவருடைய பிறந்த நாள் நினைவாக இன்று இந்த அன்னதான நிகழ்வு வழங்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டம் தண்ணீரூட்டு பகுதியில் இந்த சிறார்களுக்கு இந்த உணவு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய காணொலி காட்சி பதிவு இவையாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் எங்களோட செல்வம் அன்னைக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிந்தி இடம்பெற்றாலும் அது சிறப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்ன, அன்று உங்களால் செய்ய முடியாமல் போனது சில காரணங்களால் அது தவிர்க்கப்பட்டிருந்தது. அதனால் இன்று அதை செய்து முடித்திருக்கிறோம். எனவே பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மீளவும் இனியவள் சந்திப்போம். இந்த இதுபோன்ற உணவுகள் வழங்க வேண்டுமாக இருந்தால் நாளொன்றுக்கு 7500 ரூபாய் மரக்கறி சாப்பாடு மட்டும் 20 பேருக்கு உள்ளிட்டவர்களுக்கு வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இதை செய்து கொள்ள ஆர்வமுள்ள உறவுகள் என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துகள். சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
ஓகே, நான் எல்லாரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கு செல்வண்ணாக்கா.
என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.